இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4. இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் 8வது ஆண்டு விழா அங்கங்கே போஸ்டர்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிவிக்கு 2வது ஆண்டு விழா எங்கேயாவது பார்த்தீங்களா? அவங்க கொண்டாடினாங்க. ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர்லாம் பெரிய லெவலில் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடினாங்க, பெரிய லெவலில் பார்ட்டி. அதெல்லாம் பாமர மக்கள் மத்தியில் எந்த ஊரில் இனிப்பு கொடுத்தாங்களா, போஸ்டர் ஓட்டினாங்களா, அன்னதானம் செய்தாங்களா?
அப்போ வந்துட்டு எதற்கு வந்துட்டு vijay இல்லாமல் அரசியல் இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. நம்ம சந்தானம் சொன்ன மாதிரி அப்படி சொன்னாதான் சோறு அவங்களுக்கு.
சார், இப்போ டிஎம்கேன்னு சொன்னா பட்டுன்னு சொல்ற மாதிரியான அமைச்சர்கள், தலைவர்கள் நிறைய பேர், பேர் சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஏடிஎம்கேன்னு சொன்னாலும் நிறைய பேர் இருக்காங்க. டிவிகேல அப்படி யார் சார் இருக்கா?
டிவிகேல vijay. seeman வந்து இன்னைக்கு 214 தனிச்சு நிற்க போறங்கிறதாகவும் எல்லா கேண்டிடேட்ஸும் விடணும், பஞ்சமர் நில மீட்புங்கிறது அடிப்படையிலையும் அவர் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு அவர் பாணியில தான் 214க்கும் போயிட்டு இருக்கிறாரு. என்டிஏக்குள்ளேயே 4 தகுதியான சிஎம் கேண்டிடேட் இருக்காங்கிறதும் உண்மைதான். சிஎம்மும் சீமானையும் நிதிஷ்குமார் மாதிரி மோடி முன்னிறுத்துவாருங்கிற ஒரு கருத்தும் ஓடிட்டு இருக்குது. ஒரு 8 சீட்டு தாரன்னு தான் விஜய்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், vijay தெளிவாகிடணும், 234 கேண்டிடேட்டும் தயார் பண்ணிக்கிடணும், உங்கள் சொந்த காசை கொடுத்தாவது இந்த கேண்டிடேட்டை களத்துக்குள்ளே நிறுத்தி வைக்கணுங்கிறதான் அலர்ட்டாக இருக்கணும். அல்லது அரசியலில் ஏமாற நேரிடும். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கே வேப்பில அடித்தவர், vijay எல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
விசிகேலேருந்து ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், ஏடிஎம்கேல முன்னாடி எம்எல்ஏவா இருந்த நிர்மல்குமாரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து டிவிகேல போய் இணைகிறாங்க. ஸோ மறைமுகமாக பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கா?
udhayanidhi stalin எப்போ சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் ஆகிறாரோ அப்போ நாங்கள் களத்துக்கு வரோம். vijay வர்சஸ் vijay தான் அப்படி தானே எல்லா அண்ணனும் இங்கே பேசிட்டு தெரிவாங்க. அரசியல் மேதைகள், அறிவுலக சிற்பிகள். அந்த சிற்பிகள் வந்து இதைத்தான் சொல்லுவாங்க, நம்ம ஸ்டாலின் எதிர்க்கிறது நமக்கு முறை இல்லை, நம்ம ஏஜ் குரூப்புக்கு vijay உள்ள வரும்போது.
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
நிறைய பிரச்சனைகள் எடுத்து சொல்லிட்டே வரீங்க. எல்லா இடங்களையும் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க, vijay இல்லாமல் அரசியல் கிடையாது, vijay அவர்கள் தான் வந்து 2026ஓட அரசியல் ஒரு வரலாறே புரட்டி போட போறாருன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி கிடையவே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. 118 இடங்கள்ல வந்து கூட்டணி இல்லாமலே நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. உங்களது கருத்தை கேட்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களது கருத்து
ஒன்றுமே இல்லாமல் போனாலும் போயிடும்னு சொல்லியிருக்காரு பிரசாந்த் கிஷோர்.
யார் சார் சொல்லியிருக்கிறா? ம்
பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கே ரீட்டைனர். அவர் என்ன சொல்லுவார்?
அவர் வந்து ஒரு பொதுவான ஆளாட்டு கருத்து சொல்லலையே, விஜய்க்கே ஒரு பிஆர்ஓ ஆட்டு தானே கருத்து சொல்கிறாரு.
ஓ
அதுக்கு நம்ம பெரிய வேலிடிட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி
vijay தன் பலத்தை நிரூபிக்கணும். இதெல்லாம் ஏட்டு சொரக்கா, கறிக்கு உதவாது. 26இல் vijay என்ன பலம் நிரூபிக்கிறாரோ அதுதான் அவருக்கு பலம். அந்த பலம் எக்ஸாக இருக்கலாம், ஒய்யாக இருக்கலாம், எதுவாட்டும் இருக்கலாம். அதற்கான வேலைகளை vijay செய்யணும்.
சரி, கூட்டணி இல்லாம வர முடியுமா? வந்துடலாமா?
கூட்டணி இல்லாமல் அவருக்கு 214 கேண்டிடேட் இருக்கா? 214 கேண்டிடேட் இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல, அப்புறம் எந்த தைரியத்துல அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் 118 இடங்களில் வந்துருவாங்க, இப்பவே எங்ககிட்ட இவ்வளோ ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கருத்து கணிப்பாளர்கள் நிறைய பேர் பேசுறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
அது ஏட்டு சொரக்கா, அது கறிக்கு உதவாதே. அது ஏட்டு சொரக்கா இல்லையா? நீங்கள் தேர்தல் ஆணையம் சொன்னால் தானே அது நிஜம். ஏட்டு சொரக்கா பிராண்டிங் மாஸ்டர்ஸில் வச்சு இஷ்டம் போல் பரப்பிட்டு இருக்கலாமே, அதில் என்ன வேலிடிட்டி இருக்க போகுது? நீங்கள் களத்துக்குள்ளே நின்று கேண்டிடேட் போட்டு அது பிரச்சாரம் பண்ணி தேர்தல் வேட்புமனு தாக்கல் பண்ணி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதில் உள்ளோட ஓட்டு, அதுதானே நிஜம்.
சார் ரொம்ப நாள் இல்லை இல்லை சார், இன்னும் கொஞ்ச நாள் தான். 2 வருஷம் நாங்கள், 1.5 வருஷம் நாங்கள், இப்போ ஒரு வருஷம், ஒரு வருஷம் கூட கிடையாது, அப்படியே குறைஞ்சிட்டே வருது. நாட்கள் நம்ம நெருங்கிக்கிட்டே வரோம். 2026 தொட போகிறோம். ஸோ தேர்தலுக்கான வேலைகள் எல்லா கட்சியிலையுமே ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கட்சியிலும் தினம் ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதிகபட்சமான அப்டேட்ஸ் வரதை பார்த்தா டிவிகேல இருந்து தான் வந்துட்டு இருக்குன்னு எல்லாரும்.
சரி, அதிகபட்சமான அப்டேட் வருது, அப்டேட் வந்துட்டு தான் இருக்கும்.
ம் ம்
களத்தில் எத்தனை இடத்துல ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடினாங்க? கமல்ஹாசனுக்கு மக்கள் நீதி மய்யம் 8வது ஆண்டு விழா அங்கங்கே போஸ்டர்ஸு அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
டிவிக்கு ரெண்டாவது ஆண்டு விழா எங்கேயாவது பார்த்தீங்களா? அவங்க கொண்டாடினாங்க. ஆதவ் அர்ஜுன்னு, பிரசாந்த் கிஷோர்லாம் பெரிய லெவலில் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடினாங்க, பெரிய லெவலில் பார்ட்டி.
ம் ம்
அதெல்லாம் பாமர மக்கள் மத்தியில் எந்த ஊரில் இனிப்பு கொடுத்தாங்களா, போஸ்டர் ஓட்டினாங்களா, அன்னதானம் செய்தாங்களா? ஏதாவது ரேகை உங்களே உங்கள் அலுவலகத்தில் உள்ள யாராவது உங்கள் ஏரியாவில் ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடுறாங்களான்னு கேட்டு பாருங்கள்.
ம்
எங்கேயுமே எனக்கு கொண்டாடுன மாதிரி தெரியல. இது கமல்ஹாசனுக்கு மக்கள் நீதி மய்யம் 8வது ஆண்டு விழா கூட நாம் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி தேமுதிக விஜயகாந்த் அந்த இது வந்து எல்லா இடமே பார்த்தாங்க. அப்போ நீங்கள் ஒரு பார்ட்டி அது இருந்ததுன்னு சொன்னால் எங்காவது ரெண்டாவது ஆண்டு விழா வந்து தமிழ்நாட்டில் எத்தனை ஊரில் கொண்டாடினீங்க?
ம் ம்
சென்னையில் ஒரு பெரிய பார்ட்டி தலைவர் எல்லாம் பண்ணீங்க.
சரி,
கட்சி எத்தனை ஊரில் பண்ணிச்சு? அப்போ நீங்கள் பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு சும்மா ரீல்களையும் கதைகளையும் விட்டுட்ருப்பீங்க. சினிமாவுக்கு வசூல் சொல்கிற மாதிரி.
ரீலு கதைன்னு எதை வச்சு சார் சொல்றீங்க? ரீலு கதை அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க?
வறுமை ஒழிப்பு தினம்னு ஒரு தினத்தை கொண்டாடினாங்க.
சரி. ம்
234 தொகுதியிலையும் வறுமை ஒழிப்பு தினம் அன்னதானம் செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. நல்ல விஷயம், பாராட்டணும். அன்னதானம் செய்கிறது யாருனாலும் மனப்பூர்வமாக பாராட்டணும்.
ம்
நம்ம தான் சும்மா இருப்போமா?
கிராஸ் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஃபேக்ட் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இப்படி இப்படி தேத்தி பிடிச்சி எடுத்து எல்லா இடத்தையும் பார்த்தா 30-35 இடத்துக்கு மேலே இவங்க அன்னதானமே போடலை. 30-35 இடத்துக்குள்ளே அன்னதானம் போட்டுட்டு 234 இடத்துல அன்னதானம் போட்டதாட்டு ஒரு மோசடியை அரங்கேற்றிட்டாங்க. நான் vijay டைரக்டாட்டே, மிஸ்டர் vijay இது மோசடி, நான் முதல்ல உங்களுக்கு தெரியாமல் நடந்த மோசடின்னு நினச்சேன், இப்போ உறுதியாக சொல்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கிற மோசடி. உண்மையிலே நீங்கள் அது மோசடி இல்லைன்னா இந்த மோசடி செய்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா இருக்க 35 இடத்துலையும் அன்னதானம் போட வச்சது புசி ஆனந்த், அதை சொன்னவர் புசி ஆனந்த் தான் 234ன்னு. நீங்கள் தைரியமாக 234லையும் அந்த உங்கள் நிர்வாகிகள் அன்னதானம் போடுறத உங்கள் பிளாக்ல வந்து உங்கள் சைட்டில் வந்து அப்லோட் பண்ணிடுங்க, நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன். இது நான் சேலஞ்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, அவங்களால முடியலை. ஏன்னா சொன்னது பொய். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது ஆண்டு விழா வந்து ஒரு இடத்துக்குள்ளே அவங்க தலைவர் நடத்தினார். பாமர மக்கள் அந்த இடத்துக்குள்ளே கிளைகளில் ஒன்றியத்தில் நாளைக்கு எம்எல்ஏ டிக்கெட் நான் நிற்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஏரியாவில் நான் தான் கேண்டிடேட், நான் தான் கேண்டிடேட்டு, என்ன தான் கேண்டிடேட்டை விடுவாருன்னு சொல்லி அந்த மக்கள் மத்தியில் எங்கள் கட்சி ரெண்டாவது ஆண்டு விழா என்னான்னு ஏதாவது செய்திருக்கணும்ல. நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஏதாவது பார்த்தீங்கன்னா கூட சொல்லுங்கள். அதே மாதிரி பின்னோட்டமோட விருப்பமுள்ள தோழர்களும் உங்கள் ஏரியாவுக்குள்ளே ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடினாங்களான்னு. அப்போ டிஃபெக்டான ஒரு பார்ட்டி, ஒரு கட்சிக்கு ரெண்டாவது ஆண்டு விழாவே நிறைய இடத்துல நடத்துறதுக்கு இல்லாத ஒரு பார்ட்டி. ஆனால் ஊடகத்தில் மட்டும் நீங்கள் பொய் செய்திகளை, கட்டுக்கதைகளை, காக்கன் புல் ஸ்டோரிஸை விட்டுக்கிட்டே இருப்பீங்க.
அப்போ வந்துட்டு எதற்கு வந்துட்டு vijay இல்லாமல் அரசியல் இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. அப்போ தானே இந்த நம்ம சந்தானம் சொன்ன மாதிரி அப்படி சொன்னாதான் சோறு அவங்களுக்கு. அதனால் அவங்க அதை சொல்லித்தானே தீரணும். annamalai அழகாக சொல்லிட்டார்ல, அப்படி சொன்னாதான் சோறு. நான் அந்த படத்தோட காமெடி சீனை சொல்லி சொன்னார் பாருங்க, அதே தான் கதை.
சார், annamalai அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் கடனாளி மாநிலமாகவே மாத்திட்டாரு தமிழகத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட் போட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai திமுக வர்சஸ் பாஜக அந்த இதை கொண்டு வர நிற்கிறாரு. அதில் திமுக நிர்வாக திறமையில் கோட்டை விடுறாங்கன்னு சொல்கிறாரு. பாஜக நல்ல நிர்வாக திறமை உள்ளவங்கன்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. அந்த இடத்துக்குள்ளே கடனாளி மாநிலமாட்டு தமிழ்நாட்டை ஆக்கிட்டாங்க, இலவசங்கள், இலவச அதை சொல்ல மாட்டார். அதை சொன்னால் அது கொஞ்சம் ஓட்டு இருக்காது, கொஞ்சம் பாதிக்கும். அதனால் அதை மீன் பண்ணி தான் நீங்கள் வந்து நிர்வாகம் சரியில்லை, நாட்டை இலவசங்களாக கொடுத்து கடனாளி ஆக்கிட்டீங்கன்னு சொல்கிறாரு. இலவசங்களாங்கிறத சொன்னார்னா பிடிச்சிக்கிடுவார் ஸ்டாலின். அதுக்கெல்லாம் எதிராக இருக்கிறீங்களா, உரிமைத்துறைக்கு எதிரானு அடிச்சிடுவார். அதனால் நிர்வாகம் சரியில்லை, கடன் ஆக்கிட்டீங்கன்னு பொதுவாட்டு அவர் சொல்கிறாரு. அவருக்கு நோக்கம் திமுக வர்சஸ் பாஜக அரசியல் நகர்வை கொண்டு வரணுங்கிறது தான் annamalaiக்கு நோக்கம். அதை நோக்கி நகர்றாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கான லீடர், மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனாக இருக்கிறாரு. மோடியை ஆட்சி கொண்டு வரோங்கிறாரு. திமுகவும் அண்ணா திமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறாரு. திமுக கூட அண்ணா திமுக கூட்டணி போனால் பாஜக 2% போயிடணும்னு ஓங்கி அடித்து நிமிர்ந்து நிற்கிறாரு அண்ணாமலைஜி.
அனைத்து கட்சி மார்ச் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய அனைத்து கட்சி மாநாட்டில் பாஜகவும் நாத்தாக்கவும் கலந்துக்கல, இதில் கலந்துக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சொல்றாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்வர் அவர்கள் இது எல்லாரோட பிரச்சனை, எல்லாருமே கலந்துக்கணும் அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது 40 ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லாருமே வந்து தமிழகத்தின் பிரச்சனை, சென்டிமெண்டலான விஷயம். தமிழ்நாட்டில் எம்பி சீட்டு குறையணும்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நான் சொல்லுவேனா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ எல்லாருமே அது தேவைன்னு தான் சொல்லுவாங்க. இதில் சீமானுக்கு நோக்கம் இது ஃபுல்லாக ஸ்டாலின் ஃபோக்கஸ் ஆகிறாருன்னு சொல்லும்போது நான் போராடிக்கிடுவேன், நான் இதோட தீவிரமாக போராடிடுவேன், உங்களெல்லாம் நம்ப முடியாதுன்னு அவர் அழைப்பு இருந்தும் அவர் மறுத்துட்டு போயிட்டார். அப்போ தனி ஆவர்த்தனம் பண்ணுறாருன்னா நான் வேகமாக இருப்பேன், நான் வந்து இதில் ஸ்டாலினுக்கு பின்னாடி ஏன்னா வரணும், நானே ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு ஒரு நரேட்டிவ் இது பண்ணிக்கிட்டு நானே ராஜா நானே மந்திரி தனிக்காட்டு ராஜாவாக நான் ஜம்ப் பண்ணிடுவேன், உயர்ந்து வந்துடுவேன் அப்படின்னு அவர் ஒரு பெரிய தொண்டர் பலத்தின் மூலமாக அவர் களத்தில் நிற்கிறவர். இங்கே போனால் ஸ்டாலினுக்கு பைண்டிங் ஆக வேண்டியிருக்கும், அது என்னத்துக்குன்னு அவர் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார். annamalai கூட்டமே பாஜகவுக்கு எதிராக தானே நடக்குது, பாஜக குறைக்க போகுதுங்கிறது தானே குற்றச்சாட்டு. அப்போ அதில் எப்படி annamalai வருவார்? நீ எதை வச்சு அடிப்படையில் பண்ணார், யார் சொன்னார், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு annamalai கேட்டார். அவர் வந்து தங்களுக்கு எதிரான வர்றதில் அவர் annamalai வேண்டான்ட்டார், தங்களுக்கு பொலிட்டிக்கல் கெயின் இல்லாததில் seeman வேண்டான்ட்டார்.
சார், ஒரு விஷயம் வந்து நீங்க நிறைய இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்கீங்க. என்டிஏ முதல்வர் வேட்பாளராக seeman வருவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அது எந்த வகையில சாத்தியம் சார்?
என்டிஏல தகுதியான முதல்வர்கள் நிறைய இருக்கிறாங்க. annamalai நல்ல விஷயம் தெரிஞ்சவர், IPS officer, management தெரிஞ்சவர், எல்லா சப்ஜெக்டையும் மணிக்கணக்கில் பேசக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர், வெர்சடைல் ஜீனியஸுங்கிற அளவுக்கு annamalai தெளிவாக இருக்கிறாரு. பலரும் வந்து annamalai திறமையை அவருடைய ஸ்கில்லை வந்து வியந்து பாராட்டுறாங்க. அவர் சிஎம் கேண்டிடேட்டுக்கு தகுதியானவர் தான். ஓபிஎஸ் அவர் முன்னாள் முதல்வராக இருந்தவர், அனைத்து சமூகங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், ஜெயலலிதாவின் விசுவாசின்னு பேர் எடுத்தவர், ஒரு அமைதியான அரசியல் பண்ணக்கூடியவர். அவர் சிஎம் கேண்டிடேட்டுக்கு தகுதியானவர் தான் ஓபிஎஸ். அதே போல் அங்கே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா டிடிவி தினகரன், அவரும் ஆர்கே நகரில் ரெட்டைலையும் உதயசூரியனையும் குக்கரில் ஜெயித்தவர். அவரும் ஒரு தகுதியான ஒரு நபராக தான் அவரும் அங்கே அறியப்படுறாரு. ஸோ அதை தாண்டி பிஜேபிக்குள்ளேயும் பல தலைவர்கள் இருக்காங்க, பல தலைவர்கள் பிஜேபிக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடாண்டாம். என்றாலும் annamalai ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் லீடராட்ட பிஜேபிக்குள்ளே இருக்கிறாப்புல. இதை தாண்டி நம்ம தினகரன், பன்னீர்செல்வம் சொல்லிட்டோம் 3. வேறு பாமக அன்புமணி ராமதாஸ், பாங்கி மூணாலே பாராட்டப்பட்டவர் அன்புமணி ராமதாஸ், அவரை விட்டுட்டு பேசுகிறதும் முறையாகாது. அப்போ ஒரு 4 தகுதியான சிஎம் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ உள்ள பிரசன்ட் என்டிஏக்குள்ளேயே இருக்காங்க. 18% வாக்கெடுத்த பிரசன்ட் என்டிஏக்குள்ளேயே 4 பேர் இருக்காங்க. அவங்களும் ஒற்றுமையாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் கூட சிஎம் கேண்டிடேட்டாக வரலாம். ஒரு யூகம் என்னென்னா, அன்னைக்கு சீமானுக்கு அந்த வழக்கு இதெல்லாம் டக்குன்னு பிப்ரவரி வர, அடுத்த பிப்ரவரி வர ஸ்டே கொடுத்து சில இதுகள்லாம் பண்ணும்போது வந்து அதில் சட்டப்படி அது நடக்கு, நீதித்துறை அதில் பண்ணுன்னு சொல்லும் போது வந்து அரசியல் ரீதியாட்டும் அதில் பின்பலத்தை பேசக்கூடியவங்க மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு ஒரு கருத்து ஓடுது.
சரி.
ஆனால் seeman வந்து இன்றைக்கி 214 தனிச்சு நிற்க போகிறங்கிறதாகவும் எல்லா கேண்டிடேட்ஸும் விடணும், பஞ்சமர் நில மீட்புங்கிறது அடிப்படையிலையும் அவர் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு அவர் பாணியில் தான் 214க்கும் போயிட்டுருக்கிறாரு. என்டிஏக்குள்ளேயே 4 தகுதியான சிஎம் கேண்டிடேட் இருக்காங்கிறதும் உண்மைதான். சிஎம்மும் சீமானையும் நிதிஷ்குமார் மாதிரி மோடி முன்னிறுத்துவாருங்கிற ஒரு கருத்தும் ஓடிட்டு இருக்குது.
ம்.
எந்த வகையில் பார்க்கணும்னா எடப்பாடியை முன்னிறுத்துறது எந்த வகையிலையும் பிஜேபிக்கு லாபம் இல்லை.
ம்.
அவர் முன்னிறுத்தி சக்தி ஆயிட்டாருன்னா அவர் வந்து காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் பண்ணுவார்.
ம்.
அப்போ காங்கிரஸை பேரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு எதிராக தான் மோடி அரசியல், மெயின் அரசியலை மோடி பண்ணுறாரு. மோடிக்கு முதல் எதிரி காங்கிரஸ் தான், காங்கிரஸுக்கு ஒட்டுண்ணித்தனம் தான், பேரசைட் காங்கிரஸ் தான். அந்த வகையில் திங்க் பண்ணும்போது வந்து சீமானை 2029க்காக என்டிஏக்குள்ளே இழுத்து போட்டுட்டா நல்லதுன்னு மோடி நினைக்கலாம். பட் அது ஒருகை ஓசை அல்ல.
சார், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
seeman என்ன நினைக்கிறாருன்னு எதுவும் நமக்கு தெரியல.
சரி.
seeman இதுவரை வந்து தனித்து போட்டி 214 தனித்து போட்டின்னு தான் அவர் பாணியில் போயிட்டுருக்கிறாரு. ஸோ 2026 பிப்ரவரியில் தான் அதிரடி மாற்றங்கள் யார் யார் எங்கன்னு சொல்ல முடியும்.
மாற்றம் ஏற்படுமா?
இப்போ வந்து seeman திராவிட பணிகளை உறிஞ்சும் ஒட்டுண்ணிகள்னு அந்த திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியலை பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியலை பேசுகிறது ஒரு வகையில் வந்து பாஜகவுக்கும் நெருக்கமான ஒரு அரசியல் பார்வையாக தான் பார்க்க முடியுது. எந்த வகையில் வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். எடப்பாடியை பலகீனப்படுத்தலாம். எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்கல, ஈரோடு கிழக்கில் நிற்கலும் போது எடப்பாடியை வந்து விக்கிரவாண்டியில் நிற்காதது மூலமாட்டே வன்னியர் அல்லாதவர்கள்ட்ட பலகீனப்படுத்திடலாம். செங்குந்தர், முதலியார், உடையார், கிராமணி, மீனவர், கள்ளர், அகமுடையார், தென் வடதமிழகத்தில் உள்ள தொண்டை மண்டல முதலிய வேளாளர், இப்படி கார்காத்த வேளாளர், இந்த சமூகங்கள் மத்தியில் வந்து களத்தை விட்டு பாமகவுக்கு பதில் சொல்ல முடியாமல் களத்தை விட்டு விலகி போன எடப்பாடி பழனிசாமியை வட தமிழகத்தில் பலவீனப்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி மேற்கு மண்டலத்திலையும் கொங்கு வேளாளர் அல்லாத சமூகங்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு.
சரி.
அந்த நம்பிக்கையிலையும் ஈரோடு கிழக்கு அவர் கொடுத்த பூஸ்ட்லையும் என்டிஏ கூட பலவீனப்படுத்தலான்னு தான் நினைக்கிறார். அதனால தான் அவர் சில பாஜக தொடர்பான சில விஷயங்களையும் எடுத்து ஒரு விதமான அரசியல் பண்ணுறாரு. ஸோ இந்த அரசியல் அவர் போயிட்டுருக்கிறாரு. நாளைக்கு மாற்றங்கள் எப்படி வருதுங்கிறது நாளைய தினம்தான் அதை சொல்லும்.
சரி சார், இவ்வளோ தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். தேமுதிக வந்துட்டு அவன் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிக வந்து டிஎம்கேக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குப்பா அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. ஒரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, டிவிகேல தான் போய் இணைவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
டிவிக்கே வேணால் எங்கள் கூட வந்து இணைங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
அது அந்த தரப்பு அதை பார்க்கல. நாங்கள் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கட்சி, பெரிய கட்சி, எங்கள் மாநாடு பெருசு, டிவிக்கே வேணால் எங்கள் கூட வாங்கங்கிற அந்த இதைத்தான் அவங்க அந்த கருத்தை சொன்னாப்புல. விஜயபிரபாகரனும் டிவிக்கே பலன் நிரூபிக்காதவருங்கிற கருத்தை வந்து அவர் முன்வைக்கிறாப்புல. ஸோ டிவிக்கே இது ரூல்ட் அவுட்டு. அவங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று எடப்பாடி கூடயே இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி ஆப்ஷன், இன்னொன்று வந்து பாஜக என்டிஏ ஆப்ஷன், அது தெற்க அவங்களுக்கு வந்து ஒரு எழுச்சியை கொடுக்கலாம். இன்னொன்று திமுக ஆப்ஷனும் அவங்களுக்கு இருக்குது. 2024 திமுக கூட நாங்கள் கூட்டணி வைப்போங்கிற ஒரு கருத்தை அவங்க சொன்னாங்க. இப்போ கேப்டன் விஜயகாந்த் ஆலய தொடக்க விழாவுக்கு தமிழக முதல்வர் mk stalin வந்து தான் முத பத்திரிகையை முத இதை கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது திமுக ஆப்ஷனும் அவங்களுக்கு இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை.
உண்மைதான். ஓகே சார், அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஒரு டைம்ல என்ன சொன்னாங்கன்னா vijay தலைமையில வந்துட்டு கூட்டணி அமையும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போ கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் யாரை நோக்கி போவார்?
இது வரதெல்லாமே வந்து ஆதாரமற்ற கள்ள கப்சா பொய் செய்திகள். இதுக்கு எந்த ஆதாரமுமே கிடையாது. இது சும்மா வேற நேரப்போக்கு இருக்கிறனால இந்த செய்திகள் வரும். அந்த தேர்தல் காலம் வரும்போது பாமகவுக்கு தான் டிமாண்ட் இருக்கும், அடுத்து தேமுதிகவுக்கு தான் டிமாண்ட் இருக்கும். விஜய்க்கு வேணால் ஒரு 8 சீட்டு தாரோம், சென்னையில் 2 சீட்டு, டெல்டாவில் 2 சீட்டு, சவுத்தில் 2 சீட்டு, மற்ற மேற்க 1 வடக்க 1ன்னு ஒரு 8 சீட்டு தாரேன்னு தான் விஜய்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், vijay தெளிவாகிடணும், 234 கேண்டிடேட்டும் தயார் பண்ணிக்கிடணும், உங்கள் சொந்த காசை கொடுத்தாவது அந்த கேண்டிடேட்டை களத்துக்குள்ளே நிறுத்தி வைக்கணுங்கிறது தான் அலர்ட்டாக இருக்கணும். அல்லது அரசியலில் ஏமாற நேரிடும். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கே வேப்பில் அடித்தவர், விஜயெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. பலன் நிரூபிக்காத விஜயெல்லாம் 8 சீட்டு எடுக்கிறெல்லாம் எடுங்க அல்லது போயிட்டே இருங்கன்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் vijay வந்து எடப்பாடி கொடுக்கக்கூடிய 8 சீட்டை எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். காரணம் பலன் நிரூபிக்கலை. அவர் கோடிட்டு காட்டிட்டார், நான் பலன் நிரூபித்து எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறேன், vijay பலன் நிரூபிக்காதவருங்கிறத முந்தான உள்ள பேட்டியிலே சொல்லிட்டார். அர்த்தம் அதுதான். டைரெக்டாக ravindran duraisamy சொல்கிற மாதிரி vijay பலன் நிரூபிக்காதவர்னு சொன்னால் கூட்டணிக்கு வேண்டான்னு அர்த்தம். அதை இன்டைரக்டாக சொல்லும்போது கூட்டணிக்கு தேவை. ஆனால் ஒரு அடையாள அரசியலுக்காக நான் கொடுக்கக்கூடிய சீட்டை எடுத்துகிட்டு ஏன் டேர்ம்ஸ் படி வாங்க, take it or leave it ஆஃபரை தான் நான் தருவேன்னு சொல்கிறாரு. டேக் it or leave it ஆஃபர்னால் ரொம்ப குறைஞ்ச சீட்டாக தான் இருக்க முடியும். எனிவே ஓரளவு ஒரு அந்தஸ்தை கொடுத்து ஒரு 10 சீட்டு 12 சீட்டு, ரெட்டை இலக்கம்னா ஒரு அந்தஸ்து, 10 நாளும் ரெட்டை இலக்கம் தான். அந்த அந்தஸ்தை விஜய்க்கு வந்து எடப்பாடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பல நிரூபிக்காதவர்னு சொல்லி அவுட்ரேட்டாக ரிஜெக்ட் பண்ணலை, தேவை தன் டேர்ம்ஸுக்கு தேவைன்னு நினைக்கிறாரு. இதுதான். பட் விஜயை பொறுத்தளவில் அவர் கூட்டணி ஆட்சி தன் தலைமையில் வரக்கூடியவங்களுக்கு தனிச்சே போட்டிட்டு ஜெயித்தாலும் கூட்டணியில் இடம் உண்டுங்கிறார். ஆனால் பாவம் அவர்கிட்ட மந்திரி சபையில் இடம் பெறதுக்கு கிருஷ்ணசாமியோ சேக்கு தமிழரசனோ ஒரு ஈ காக்கா கூட பனையூர் பக்கம் வந்து எட்டி பார்க்கல. ஏன்னா அப்போ அவங்க இது ரொம்ப பெருந்தன்மையாக vijay கட்சியே ஜெயித்து vijay கட்சியை சார்ந்தவங்களே அமைச்சராக இருக்கட்டு, நம்ம அவங்களுக்குள்ள அமைச்சரவையில் நம்ம ஏன் பலம் பெறணும், நல்லபடியாக அவங்களே அமைச்சராக இருக்கட்டுன்னு சொல்லி மற்ற கட்சியெல்லாம் அவர்கிட்ட வந்து ஒதுங்கிட்டாங்க.
சரி சார், இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு நியாயமான பேச்சு சார். அதை தொடர்ந்து பார்த்தா வந்து விசிகேலேருந்து ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேல முன்னாடி எம்எல்ஏவாக இருந்த நிர்மல்குமாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து டிவிகேல போய் இணைகிறாங்க. ஸோ மறைமுகமாக பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கா, என்னமோ ஒரு பெரிய திட்டம் நடக்கிற மாதிரி வெளியே நிறைய விஷயங்கள் போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகளை 8வது இடத்துலேருந்து இருந்தார், கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். பட் திருமாவளவன் நல்லுறவை காட்டுறாரு. அங்கே 8வது இடத்துல இருந்தவர்
ஆசான் சொல்றாரு சார், அவர் என்னோட ஆசான், அவர்கிட்ட இருந்து தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், ஸோ அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு
வரவேற்கத்தக்கது, நல்ல பண்பு, அந்த அரசியல் நாகரிகம், அந்த முதிர்ச்சியை நம்ம பாராட்டிடுவோம். இது 8வது இடத்துல இருந்தவர் தாவேக்கால 3வது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ விடுதலை சிறுத்தைகளோட சிறிய கட்சியாக தவெக? அங்கே 8வது இடத்துலேருந்து நீக்கப்பட்டவருக்கு நீங்கள் 3வது இடம் கொடுத்துருக்கீங்கன்னா விசிகாவோட சிறிய கட்சியாக தவெக? அந்த கேள்வி எழுது இல்லையா? அது மட்டும் எக்ஸ்போஷர்னு பார்த்தா vijay, புஸ்ஸி ஆனந்து, இவர் ஆதவ் அர்ஜுனா. புஸ்ஸி ஆனந்தையும் தாண்டி ஒரு முக்கியத்துவத்தை இப்போ ஆதவ அர்ஜுனர் வந்து பெற்றுட்டு இருக்கிறாரு.
ஓகே.
விடுதலை சிறுத்தைகளில் ஆளூர் ஷாநவாஸுக்கு
இல்ல, புஷியானந்த் அவர்களுக்கு வேல்யூ இல்லாம போகுது இவர் வந்தனால அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை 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 இல்லை, புஸ்ஸி ஆனந்த் வேல்யூ இல்லைன்னா vijay இல்லை.
இல்ல. சரி.
புஸ்ஸி ஆனந்த் தான் ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளவு நிர்வாகிகளை போட்டிருக்காங்க. இன்னும் 25 35 மாவட்ட தலைவர் போடலையாம், நிறைய இடங்களில் ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளும் போடப்படலையாம்.
ம்
ஆனால் பூத் கமிட்டி அது இதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம் ம் சரி, இன்னொரு விஷயம் சார். இப்போ டிஎம்கேன்னு சொன்னால் பட்டுன்னு சொல்கிற மாதிரியான அமைச்சர்கள், தலைவர்கள் நிறைய பேர், பேர் சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஏடிஎம்கேன்னு சொன்னாலும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கட்சியில் இல்லைனாலுமே இபிஎஸ் ஐயாவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் ஐயாங்கிறோம், சசிகலாங்கிறோம், சசிகலா அம்மாங்கிறோம், தினகரங்கிறோம், அப்படி நிறைய பேர் பேரை சொல்லிட்டே இருக்கோம். டிவிகேல அப்படி யார் சார் இருக்கா?
டிவிகேல vijay,
ம்
டிவிகேக்கு வளர்ப்பு தாய் வந்து புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துங்கிற வளர்ப்பு தாய் இல்லைன்னா இவ்வளோ குழந்தைகளை எடுத்து வளர்க்க முடியாது. அந்த குழந்தைகளை வளர்க்குறது புஸ்ஸி ஆனந்த் தான். நான் புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர், சமூக நீதி அடிப்படையில் தமிழ்நாட்டில் பரவலாக வாழக்கூடிய விஸ்வகர்மா சமூகத்தைச் சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளரை போட்டதுக்கு நான் vijayக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பார்வையில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது நம்மளோட கடமை. இப்போ சமூக நீதி பார்வையில் விஸ்வகர்மா பொதுச் செயலாளரை போட்டதை vijayயை பாராட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. மற்றபடி அங்கே புஸ்ஸி ஆனந்துக்கு ஆட்கள் தான் இருக்கிறாங்க. vijay பேரில் புஸ்ஸி ஆனந்த் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார். vijay உண்மையான தாயின்னா கூட செவிலி தாய் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்துங்கிற தாய் இல்லைன்னா அந்த தாவேக்காவே இல்லை.
சரி சார், மும்மொழி கொள்கையில வந்து தமிழக அரசு ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது காலங்காலமாக அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா அம்மையார் எல்லாரும் இருந்த ஒரு கொள்கை தானே. அந்த வரிசையில் mk stalin உம் அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். அது அவருக்கு அரசியல் ரீதியாக பலன் தரக்கூடிய ஒரு கொள்கையாக பார்க்குறார்.
இதுல seeman அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெலுங்கர் தான், அதனால வந்து அவர் மும்மொழி கொள்கையில உறுதியா தான் இருப்பாரு, நான் சொன்னது உண்மைதானே அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம பொறுத்தவரையில் நம்மளோட 17 வயசில் ப. ராமச்சந்திரன் நாயுடு அவர்களை சிஎம்ஆட்டு முன்னிறுத்தணும்.
ஐயா ப. ராமச்சந்திரன் நாயுடு அவர்களை சிஎம்மாக முன்னிறுத்தணும். அவர் அசம்பிளிக்கு நிற்கல. ஸோ நம்ம அண்ணன் ரஜினிகாந்த் மராட்டியர், அவரோட ரசிகராக இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு தேசிய பாரம்பரியம், தேசிய சிந்தனை, அந்த எண்ண ஓட்டத்தில் வரக்கூடியவங்க தான். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரிப்பட்ட கருத்துக்களில் வந்து உடன்பாடு கிடையாது. மக்கள் ஆதரவு பெற்ற யார் வேணாலும் முதல்வராக இருக்கலாங்கிற கருத்தை தான் அண்ணன் ரஜினிகாந்த் முதல்வராக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை தம்பி seeman சொல்லும்போது அன்னைக்கே நாம் சொன்னோம். ஸோ இது அவர் அவர் அரசியலுக்கான விஷயங்களை seeman முன்னெடுக்கலாம். அதை நம்ம தவறுன்னோ அதை சரின்னோ சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம கருத்து இந்தியாவில் வந்து மக்கள் ஆதரவு பெற்ற யாரும் வந்து முதல்வராக வரலாங்கிறது தான் என்னோட ஆணித்தரமான கருத்து. நம்ம அந்த வகையில் ஒரு தேசியவாதியாக வளர்ந்து வந்தவங்க தான். எம்ஜிஆரை மலையாளின்னு சொல்லும்போது காமராஜர் சொன்னார், மக்கள் ஆதரடிச்சா யார் வேணாலும் வரலாம் ஐயா, அவர் மலையாளி அதுன்னு சொல்கிறதா இது வேலைன்னு அந்த கருத்தை சொன்னார். ஸோ நம்ம கருத்தும் வந்து ஒரு தேசியம், மக்கள் ஆதரவு, இந்த அடிப்படையில் நம்ம கருத்தை நம்ம முன்வைக்கிறோம்.
சார், ரஜினின்னு சொன்னனால இந்த கேள்வி கேட்குறேன் சார். ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதே போல் vijay அவர்கள் சில விஷயங்கள் பண்ணிடுவார், ஆனால் வந்து அரசியலில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி அவர்கள் சிவாஜி மாதிரி இப்போ வந்தார், சிவாஜி மாதிரி மக்களை ஏமாத்திட்டு போயிட்டார், ஆனால் vijay அவர்கள் எம்ஜிஆர் மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்பார், மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருவாரு அப்படிங்கிற பேச்சு போயிட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்குள்ள ட்ரெண்டை பார்த்தா vijay வந்து 26 வந்து 31க்கு தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்குது.
எதை வச்சு சொல்றீங்க?
seeman வந்து எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு சொல்கிறாரு. ஸ்டாலினுக்கும் போட்டி எனக்கும் போட்டின்னு சொல்கிறது தான் ரியல் பொலிட்டிக்ஸு. இவர் வந்து vijay வந்து தனக்கும் udhayanidhi stalin உக்கும் போட்டின்னு சொல்கிறாரு. அப்போ udhayanidhi stalin எப்போ சிஎம் கேண்டிடேட் ஆட்டு களத்துக்குள்ளே வராரோ அப்போ தான் விஜயம் களத்துக்குள்ளே வருவார். அப்போ இதிலேருந்து எஸ்கேப் ரூட்டுங்கிறது தெளிவாக இருக்குது. இப்போ udhayanidhi stalin வந்து முன்னிறுத்தப்படலை, ஸ்டாலின் தான் முன்னிறுத்தப்படுறாரு. அப்போ ஸ்டாலினை எங்கள் அண்ணன் சீமானை எதிர்த்துக்கிடுவார். நான் வந்து udhayanidhi stalin வந்தால் தான் நான் எதிர்ப்பேன். அதனால் udhayanidhi stalin எப்போ என்னைக்கு திமுக முன்னிறுத்துறாங்களோ அப்போ நான் வருவேன். 2026 முக்கியம் இல்லை, udhayanidhi stalin எப்போ முன்னிறுத்துறாங்களோ அதான் முக்கியம். இதான் இப்போ இவரே கிண்டல் அடிச்சுட்டு போயிருக்கார். கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இடத்தேரில் இருக்காமல் லெட்டர் பேடு மாதிரி இருந்துக்கிட்டு, மக்களவையில் நிற்காமல் லெட்டர் பேடு மாதிரி இருந்து சிஏ எதிர்ப்பு, அதெல்லாம் என்ன கூத்து அடிச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப மோசம் போயிட போகிறீங்கன்னு அவர் பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அப்போ இதில் தெளிவான எஸ்கேப் ரூட்டு 31 36 udhayanidhi stalin எப்போ சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் ஆகிறாரோ அப்போ நாங்கள் களத்துக்கு வரோம். உதய் வர்சஸ் vijay தான். அப்படி தானே எல்லா அண்ணனும் இங்கே பேசிட்டு தெரிவாங்க அரசியல் மேதைகள், அறிவுலக சிற்பிகள். அப்போ அந்த சிற்பிகள் வந்து இதைத்தான் சொல்லுவாங்க, நம்ம ஸ்டாலின் எதிர்க்கிறது நமக்கு முறை இல்லை, நம்ம ஏஜ் குரூப்புக்கு vijay உள்ளே வரும்போது விஜயை நம்ம எதிர்த்தா போதும்னு 26 ஷிஃப்ட் பண்ணிவிட்டு 31 கூட vijay மாற்றலாம்.
சார், 26 களம் வந்துட்டு ஒவ்வொரு பக்கம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு சார். அவங்கவுங்க அவங்கவுங்க ரூட்டில் நான் எப்படி போகிறேன், நீ எப்படி போகிற, நீ என்ன அப்படி சொல்லலாம், நான் எப்படி சொல்லலாம்னு எல்லாரும் மாற்றி மாற்றி வந்துட்டு வாதங்களை முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. களத்தில் வருவாங்க 2026 இவங்க தான் வருவாங்கன்னா யார் சார் வருவா?
திமுக கழகம்தான்.
திமுகலாம் ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்காங்க. 1 to 1 இல்லைன்னா அவங்கள தோக்கடிக்க முடியாது. 47% வாக்கு இருக்குது. இது ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள். விளவங்கோட்டில் வந்து தாரகை கத்பட்டுங்கிற காங்கிரஸ் கேண்டிடேட்டு எம்பி கேண்டிடேட்டு விஜய் வசந்தாவோட அதிக ஓட்டு எடுத்தாங்கன்னா அந்த உரிமை தொகை, இலவச பஸ் பயணம் அதெல்லாம் வேலை செய்யுது. அப்போ அந்த 47% தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டார் ஸ்டாலின், இந்தியாவை காப்பாற்ற போகிறாருன்னு அவரை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள் தான். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் வந்து யாரையும் தன்னை தவிர யாரையும் முன்னிறுத்தி அரசியல் களத்தை கண்டதில்லை. ஆனால் 98ல் எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கண்டாங்க. அப்போ அவங்க அவுட் ஆஃப் பவரில் இருந்தாங்க. அதே ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்த பிறகு தன்னை முன்னிறுத்தி தான் அரசியல் களத்தை கண்டாங்க. 2014 தன்னையே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆட்டு மோடியா லேடியான்லாம் கேட்டாங்க. அந்த மாதிரிப்பட்ட கேள்விகளை mk stalin கேட்கலனாலும் கூட அவர் வந்து 2019 எதிர்க்கட்சி வரிசையில் எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது ராகுல் காந்தியை முன்னிறுத்தி களத்தை கண்டார்.
கண்டிப்பா.
இப்போ அவரே சிஎம்மாக வந்தபோது இந்த 2024 அரசியல் களம் எம்பி சீட்டு எலெக்ஷனுங்கிறது ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் நடந்தது. அப்போ அவரே வந்து சட்டமன்ற தேர்தலையும் இந்த ஓட்டு என்ன முன்னிறுத்தி வந்த ஓட்டுன்னு தான் வருவார். காமராஜுக்கு வந்து இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, ஆன்டி சோஷியல் போலரைசேஷன், இப்படி பல அம்சங்களில் 5-6% தான் ஓட்டு தான் பாதிக்கப்பட்டது. அந்த அளவுக்கெல்லாம் எதிர்ப்பு வந்து ஸ்டாலினுக்கு சொல்லவே முடியாது. அப்போ ஸ்டாலின் வந்து புதுக்கட்சியான இது தெலுங்கு தேசம் வரும்போதும் காங்கிரஸ் வந்து பெருசாக பாதிக்கப்படலை. அப்போ vijay கட்சி வர்றதுலேயும் தமக்கு பாதிப்பு இருக்காது. நம்ம 40% மேலே வாக்கெடுத்து வேறு எந்த கட்சியும் செய்ய முடியாத சாதனையை எளிதாக செய்யலான்னு ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறார்.
ஸோ தெளிவாக சொல்கிறீங்க, டிஎம்கே தான் திரும்பியும் வரும். அவர் சொன்ன மாதிரி 7வது முறையும் டிஎம்கே தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி மறுபடியும் டிஎம்கே தான் வரும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.